ம் எங்க யாரையுமே காணோம். அம்மா, வீட்டை திறந்து போட்டுட்டு அப்படி என்னதான் வேலை பார்த்துட்டு இருப்பாங்களோ தெரியல. ஹம். ஆ, இங்க இருக்கியாம்மா?
ஆ வா அமுதா, வா வா.
எப்படிம்மா இருக்க?
ம் பார்த்தா தெரியல, ரெண்டு பசங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சோம். சமையல் கட்டுல வேலை பார்க்கணுங்கிறது என் தலையெழுத்து.
இதெல்லாம் நீயா இழுத்து போட்டுக்கிறது? ஏன் அவளை வந்து சமைக்க சொல்ல வேண்டியதானே?
அவ அந்த ரூம்ல இருக்கிறதுக்கே உங்க அண்ணன் உயிரை விட்டுக்கிட்டு இருக்கான். இன்னும் இங்க வந்து சமையல் செய்ய சொன்னா வேற வேணையே வேண்டாம்.
இன்னும் நீங்க எல்லாம் அவளை துரத்தி அடிக்காம ஏன் வீட்டுல வச்சிருக்கீங்களோ ஒன்னும் புரியல.
அதான் உங்க அண்ணன் ஹாஸ்பிட்டலுக்கு துரத்தி விட்டானே.
ஹாஸ்பிட்டலுக்கா?
ஆமாண்டி, கதிர் சித்தார்த்த ஆபீஸ்க்கே போய் சண்டை போட்டிருக்கான். சித்தார்த்துக்கும் கதிர்க்கும் கைகலப்பாயிடுச்சு. விலைக்கு விட போன அகல்யாவுக்கு அடிபட்டு ஹாஸ்பிட்டல்ல இருக்கா. ஹம், புள்ளத்தாச்சி பொண்ணுன்னு கூட பார்க்காம சீச்சி, ஏன் உங்க அண்ணனுக்கு புத்தி இப்படியெல்லாம் போகுதோ தெரியல.
என்னம்மா திடீர்னு மருமக பக்கம் பேசுற? அவ பண்ணதெல்லாம் மறந்து போச்சா?
என்னடி பண்ணா? நாம வாய்க்கு வந்தபடி திட்டினதுக்கெல்லாம் அமைதியா இருந்திருக்கா. அவ இந்த வீட்டுக்கு வந்த பிறகுதான் எவ்வளவோ பிரச்சனைகள் வந்திருக்கு. எல்லாத்தையும் அமைதியா சமாளிச்சிருக்கா. அந்த ரம்யா மாதிரி புருஷனை கூட்டிட்டு தனி கொடுத்துன்னு போலியே.
என்னம்மா அவ மேல ரொம்ப கரிசனமா பேசுற?
ஏ பேசுனா என்னடி?
சரி, நீ சொல்ற மாதிரி அவ நல்ல பொண்ணாவே இருக்கட்டும். ஆனா குடும்ப கௌரவத்தை குழி தோண்டி பதிக்கிற மாதிரி வயித்துல வாங்கிட்டு வந்திருக்காளே புள்ள, அது யார்தான்?
சீ, வாய மூடு. அப்படி ஒரு தப்பு பண்ணியிருந்தா இப்படி போராட மாட்டா. நானும் ஆரம்பத்துல நீங்க சொன்னதெல்லாம் வச்சு அவளை சந்தேகப்பட்டேன். ஆனா இப்ப எனக்கு அவ தப்பான பொண்ணா இருக்கிறதா தெரியல.
அம்மா, உனக்கு என்னம்மா ஆச்சு?
ஒன்னும் ஆகல. சொல்லப்போனா இப்பதான் நான் தெளிவா இருக்கேன்.
ஹம், என்னமோ மதுரை போட்டு உன்னை அவ பக்கம் இழுத்துட்டா. நிஜமாவே அவ பெரிய ஆள்தாம்மா.
அவ எந்த மந்திரமும் போடல. அவளோட மன உறுதிதான் என்னை இப்படியெல்லாம் யோசிக்க வைக்குது. இத்தனை எதிர்ப்பையும் ஒத்த பொம்பளையா தாங்குறானா அவ மேல எந்த தப்பும் இல்லைன்னு தானே அர்த்தம்.
அம்மா சரி விடு, தெரியாம சொல்லிட்டேன். இனிமே உன்கிட்ட அவளை பத்தி பேசி நான் ஜெயிக்க முடியாது. எப்படியோ போங்க.
ஏண்டி காஃபி ஏதாவது போட்டுமா?
அதெல்லாம் ஒண்ணு வேணாம்.
ஆதிரை எங்க ஸ்கூலுக்கு போயிட்டாளா?
ஆமா, அவளை ஸ்கூல்ல விட்டுட்டு தான் நேரா இங்க வந்தேன்.
என்ன ஏதாவது பிரச்சனையா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. ஆனா
ஆனா என்ன? ஏன் இழுக்கிற?
எங்க இறால் பண்ணையில மீன் குஞ்சுக்கெல்லாம் நோய் வந்துருச்சு.
அதனால லாட்டெல்லாம் திறந்து கடல்ல விட்டுட்டோம். ரெண்டு மூணு லாட்டு வீணா போயிடுச்சு.
ஐயோ, அப்படின்னா பெரிய நஷ்டம் வந்திருக்குமேமா.
நஷ்டம்தான், ஆனா கையை கடிக்கிற அளவுக்கு இல்ல.
என்னடி சொல்ற?
பிசினஸ்னா முன்ன பின்னதாமா இருக்கும். மீன் குஞ்சுக்கு நோய் வந்து நாம என்ன பண்ண முடியும்? நல்ல வேளை இந்த கெட்ட நேரத்துலயும் முன்னாடியே கண்டுபிடிச்சுமே நினைச்சு சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதுதான். அதுக்காகலாம் நீ ஒன்னும் வருத்தப்பட வேணாமா. ஏற்கனவே ஒரு லோடு சரக்கு கப்பல்ல ஃபாரின்க்கு அனுப்பியிருக்கோம். அதுக்கு பில்லு வந்தாலே போதும், இந்த மாதிரி நாலு லாட்டு போடலாம்.
எனக்கு என்னவோ பயமா இருக்குடி. எதுக்கு உன் புருஷனை கொஞ்சம் கவனமா இருக்க சொல்லு. நம்ம வீட்டை ஈடு வச்சு லோன் வாங்கியிருக்கோம்.
அதெல்லாம் அவர் கவனமா இருக்காரு. நீங்க சும்மா உங்க உடம்ப போட்டு அழட்டிக்காதீங்க.
சரி சரி, உங்ககிட்ட பேசிட்டு இருந்ததுல அடுப்பு பத்த வைக்க மறந்துட்டேன், இரு.
அம்மா ஒரேடியா மாறிதான் போயிட்டாங்க.
Good morning ma'am.
Good morning.
Good morning madam.
Good morning.
Good morning ma'am.
Good morning. Hello
Meera, நான் தான் ரம்யா பேசுறேன்.
ஆ ஹாய் ரம்யா, என்ன திடீர்னு ஃபோன் பண்ணிருக்க? ஏதாவது பிரச்சனையா?
இனிமே பிரச்சனையே வரக்கூடாதுன்னு தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன்.
ஆ, சொல்லு.
ஆ, இன்னைக்கு ஆஃப்டர்நூன் சிவாக்கு ஏதாவது வேலை இருக்கா?
எது கேக்குற?
ஒன்றும் இல்லை, அவரை லஞ்சுக்கு வீட்டுக்கு கூப்பிடலான்னு ஐடியா. அதான் உங்ககிட்ட கேட்டுக்கிட்டு கூப்பிடலாமேன்னு.
லஞ்சுக்கு வீட்டுக்கு போற அளவுக்கு சமாதானம் ஆயிட்டீங்களா?
மீரா,
ஆ ஆ
என்னாச்சு? எதுவும் பேசாம இருக்கீங்க?
ஆ, ஒண்ணும் இல்ல, என்னென்ன ஒர்க் இருக்குன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஆமா, சிவா மட்டும் தான் லஞ்சு கூப்பிடுவியா? எங்களெல்லாம் கூப்பிட மாட்டியா?
ஐயோ, அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, நீங்களும் தாராளமா வாங்களேன்.
<laughs> சும்மா ஒரு பேச்சுக்கு தான் சொன்னேன். நான் வந்தா உங்க பிரைவசி கெட்டு போயிடுமே.
நீங்க சொல்றதும் ஒரு வகையில உண்மைதான். இன்னைக்கு காலையில தான் நான் அவர்கிட்ட மனசு விட்டு பேசினேன். ஆனா அவரோட மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்க முடியல.
வெரி குட், இப்படிதான் இருக்கணும். உங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனையும் நீங்களே பேசி தீர்த்துக்கணும். இடையில யாரையும் விடக்கூடாது. ஆமா, எப்பத்துல இருந்து இந்த மனமாற்றம்?
ஆ, ஆக்சுவலா நேத்து என் ஃப்ரெண்டு வந்திருந்தா. அவளோட பேசினதுக்கு அப்புறம் தான் எனக்கு என் தப்பே புரிய ஆரம்பிச்சது.
அப்புறம்
நைட்டே அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு வெயிட் பண்ணேன். ஆனா அவரு டயர்டா வந்து தூங்கிட்டாரு.
காலையில அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டேன், மனசை விட்டு பேசினேன், ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
இருக்காதா பின்ன? இதெல்லாம் கேட்கும்போது எனக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உன் ஃப்ரெண்ட் யாருன்னு தேடி கண்டுபிடிச்சு அவருக்கு ஏதாவது செய்யணும்னு தோணுது.
அப்போ அவரை லஞ்சுக்கு கூப்பிட்டுமா?
ஆ, கூப்பிடு. சின்ன வேலை தான், அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். ஆனா ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு கூப்பிடு, அவர் டப்பிங்ல இருக்காரு.
Okay, thank you Meera.
Oh, it's okay, it's my pleasure.
Bye.
Hello, Narayanan and சன்ஸா?
ஆமாங்க மேடம், சொல்லுங்க.
ஆ, நான் ரீச் அட்வர்டைஸ்மெண்ட்ஸ்ல இருந்து பேசுறேன். நீங்க கான்செப்டை கேட்க கரெக்டா ரெண்டு மணிக்கு வர முடியுமா?
ஏன் வர்றேனே.
ஆ, thank you very much. Hi Siva.
Hi.
Narayanan sons ரெண்டு மணி கான்செப்ட் கேட்க வரேன்னு சொல்லியிருக்காங்க.
ஆ சரி.
அவங்களுக்கு கான்செப்டை நீயே சொல்றியா இல்ல நான்?
ஆ, நான் தானே எப்பவும் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன், இன்னைக்கு என்ன புதுசாக இழுக்கிற?
அது இல்ல.
ஒன் செகண்ட். ஹாய், சொல்லு,
என்னங்க, மத்தியானம் ஒர்க் இல்லைன்னா லஞ்சுக்கு வீட்டுக்கு வரீங்களா?
என்ன விஷயம்?
ஒன்றும் இல்லை, சும்மாதான்.
இல்லடா, இன்னைக்கு மத்தியானம் ஒரு கிளைண்ட் வராங்க, பேசணுமே.
மீரா கிட்ட கேட்டேனே, ஒர்க் எதுவும் இல்லைன்னு சொன்னாங்களே.
அது நீ கேட்டதுனால அந்த மாதிரி சொல்லியிருப்பா. ஒரு முக்கியமான கிளைண்ட் வராரு, பேசணும். இன்னைக்கு மத்தியானம் முடியாது, சாரிடா.
ஆ சரி, பாய்.
பாய். ஆஹா, அதான் மேட்ரா. இதுக்காக தான் நீங்களே கான்செப்ட் எக்ஸ்பிளைன் பண்ணட்டுமான்லாம் கேட்டிங்களா?
நீயும் ரம்யாவும் எப்ப பாரு சண்டை போட்டுட்டே இருப்பீங்க. இன்னைக்கு அவ ஆசையா லஞ்சு கூப்பிட்டுருக்கா, போயிட்டு வரலாம்ல? எதுக்கு வரலன்னு? இதனால மறுபடியும் சண்டை தான் வரும்.
ஆஹா, இனிமே எங்களுக்குள்ள சண்டையே வராது மீரா. இன்னைக்கு காலைல ரம்யா என்கிட்ட வந்து நடந்த தப்புக்கெல்லாம் நான் தான் காரணம், என்னை மன்னிச்சிருங்கன்னா எனக்கு ஒண்ணுமே புரியல. அதுக்கப்புறமா தான் விஷயமே தெரிஞ்சது, இவ ஃப்ரெண்டு யாரோ வீட்டுக்கு வந்திருக்கா. வந்து இவளுக்கு அட்வைஸ் பண்ணதுல தலைவி டோட்டலா மாறிட்டாங்க.
அதான் காலையில இருந்து பயங்கர சந்தோஷமா இருக்கியா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நான் எப்பவும் போல தான் இருக்கேன்.
இல்ல சிவா, வழக்கத்துக்கு மாறா நீ சந்தோஷமா இருந்த. நானே என்ன ஆச்சுன்னு உங்ககிட்ட கேட்கலாம்னு நினைச்சேன். இப்பதான் என்ன மேட்டர்னு புரிஞ்சிடுச்சே.
ஏன் இதுக்கு முன்னாடி நான் சந்தோஷமா இருந்து நீ பார்த்ததே இல்லையா?
கல்யாணத்துக்கு முன்னாடி பாத்திருக்கேன்.
கல்யாணத்துக்கு முன்னாடி பாத்தியா? என்ன சொல்ற?
இல்ல சிவா, கல்யாணத்துக்கு அப்புறம் இப்பதான் நான் பழைய சிவா பாக்குறேன்னு சொல்றேன். ரம்யாவே இவ்வளவு இறங்கி வந்து மன்னிப்பு கேட்கும் போது நீயும் உன்னோட ஈகோவை விட்டுடணும். முதல்ல நீ வீட்டுக்கு கிளம்பி போ.
இல்ல மீரா, நான் கிளைண்ட்டை பாக்குறேன்.
இல்ல சிவா, நான் எதுக்காக சொல்ல வரேனா,
இனிமே எங்களுக்குள்ள சண்டை வராது.
ரம்யா என் கூட சகஜமா பழகுறா மீரா. அவளுக்காக நானும் நிறைய விஷயங்களை விட்டு கொடுக்க போறேன். ஹலோ, என்னாச்சு? நம்ப முடியலல்ல?
ஆமா, ஆச்சரியமா இருக்கு சிவா. கவலைப்படாத, இனிமே இத வேற மாதிரி வழியில தான் டீல் பண்ணும் போல இருக்கு.
என்ன சொல்ற?
ரம்யாவை தான் சொன்னேன். அவள இனிமே நீ டீல் பண்ற விதமே வேற மாதிரி இருக்கும். இனிமே ஒரே கொஞ்சல்ஸ் தான். நீ இப்படியே சந்தோஷமா இருந்தா போதும், அதுதான் எனக்கு முக்கியம். நீயும் ரம்யாவும் எப்படியெல்லாம் வாழணும்னு எனக்குள்ள நிறைய கற்பனை பண்ணி வச்சிருந்த. அதெல்லாம் கூட இனிமே ஒவ்வொன்னா நடக்க போகுது பாரேன்.
என்ன மீரா, புதுசு புதுசா என்னென்னமோ சொல்ற?
ஆ, கற்பனை பழசுதான், கொஞ்சம் லேட்டா நடக்க போகுது, அவ்வளவுதான். எப்படியோ என் சிவாவுக்கான பிரச்சனை முடிஞ்சது. உன்னை விட நான் தான் இப்ப சந்தோஷத்துல இருக்கேன். அநேகமா நாராயணன் சன்ஸ் ப்ராஜெக்ட இந்த சந்தோஷத்திலே அசத்திருவ போல இருக்கே.
அடடடடடடடா, இனிமே இதை வச்சே நான் கலாட்டா பண்ணிட்டு இருப்ப போல இருக்கே. சரி, நான் வேலையை கவனிக்கிறேன், நீ கிளம்பு இங்கிருந்து முதல்ல.
சிவா, இவ்ளோ நாளா நான் பாடுபட்டது, உன்னை அவஸ்தப்பட வச்சது எல்லாமே நீ எனக்கு கிடைக்கணும்ன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக தான். ஆனா இப்போ ரூட்டே மாறுதே, இது சரியா வராது சிவா, வரவும் விட மாட்டேன்.
ஹலோ ஹலோ, என்ன
ஒன்னும் இல்ல, நான் போய் அந்த மைல் ஸ்டோன் கம்பெனியோட எம்டிய பாத்துட்டு வரேன். என்ன?
இப்போ அதான பிளானு?
ஆமா இல்ல, மறந்துட்டேன். சரி, நான் வரேன்.
பாய். என்னாச்சு இவளுக்கு?
வாங்க சித்தார்த்.
என்ன சார், அகல்யாக்கு எப்படி இருக்கு?
ஆ, ரொம்ப நல்லா தேறிட்டு வருதா டாக்டர் சொன்னாங்க.
டாக்டர் சொல்றது விடுங்க, உங்களுக்கு என்ன தோணுது?
ம், நல்லா தான் இருக்கா.
அதான் ஏன் சார் அப்படியே இழுத்துட்டே சொல்றீங்க?
<laughs> நீங்க அகல்யாட்ட பேசிட்டு இருங்க, நான் பில் செட்டில் பண்றதில்ல.
பில் எல்லாம் செட்டில் பண்ணியாச்சு.
ஹாஸ்பிட்டல் பில்லு நீங்க எதுக்காக செட்டில் பண்ணீங்க?
டென்ஷன் ஆகாதீங்க சார், வாங்க உள்ள போலாம். வாங்க. ஹாய் AHALya.
வாங்க Siddharth.
Hey, don't take any risk.
இல்ல, ரிஸ்க் எல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் நார்மலா தான் இருக்கேன்.
பாரு அகல்யா, ஹாஸ்பிட்டல் பில்ல சாரே கட்டியிருக்காரு.
என்னங்க ஒரு சின்ன விஷயத்தை போய் எதுக்கு பெருசு பண்ணிட்டு இருக்கீங்க?
ஏன் சித்தார்த் என்ன மறுபடியும் மறுபடியும் கடங்காரி ஆக்குறீங்க?
ஹே, இந்த பணத்தை நீங்க திருப்பி கொடுக்கணும்னு அவசியமே இல்ல.
பணத்தை தர வேண்டாம் சரி, ஆனா நீங்க பண்ணிருக்க ஹெல்ப்புக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கேனே, அது எப்படிங்க திருப்பி தராம இருக்க முடியும்?
என்ன அகல்யா, அப்படி நான் இப்போ என்ன பெருசாக ஹெல்ப் பண்ணிட்டேன்? என் ஆஃபீஸில் நீங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது நடந்த ஒரு அசம்பாவிதத்தில் உங்களுக்கு இப்படி ஆயிடுச்சு. அதுக்கு நான் தானே பொறுப்பு. அதனால தான் உங்கள் மெடிக்கல் எக்ஸ்பெண்டிச்சரை நானே you know சொல்லப்போனால் இட்ஸ் மை டியூட்டி.
சரி, இது உங்க டியூட்டி. ஆனா எனக்காக கதிர்கிட்ட ஃபோன் பண்ணி பேசி திட்டு வாங்குனீங்களே, அதுக்கு என்ன சொல்ல போறீங்க?
அது
வார்த்தையை தேடாதீங்க சித்தார்த். எல்லாத்துக்கும் ஒரே வார்த்தை தான் பதில், என் மேல வச்சிருக்கிற அக்கறை. அப்படிதானே?
அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதில் ஒரு சின்ன திருத்தம், மரியாதை கலந்த அக்கறை.
அதுதான் ஏன்னு கேக்குறேன்.
ஏன்னா இதுக்கு நான் என்ன பதில் தெரியலையே. ஏன் சார் இவங்க கேட்குற கேள்விக்கு உங்களால் பதில் சொல்ல முடியுமா? முடியாது. ஏன்னா ஒருத்தர் மேல அக்கறை வர்றதுக்கும் மரியாதை வர்றதுக்கும் காரணம்லாம் கண்டுபிடிக்க முடியாது சார். அது நமக்குள்ள தானா வரும். அது ஒரு சின்ன ஃபீல், அவ்வளவுதான். அதை போய் நம்ம தேவையில்லாம நோண்டிக்கிட்டு ஆராய்ச்சிலாம் பண்ணிட்டு இருக்க கூடாது.
<laughs> ரொம்ப நல்லா பேசுறீங்க சித்தார்த். நீங்க அகல்யா மேல வச்சிருக்கிற மரியாதை கலந்த அக்கறைக்கு ரொம்ப நன்றி. ஹாஸ்பிட்டல் பில்லை கட்டுற அளவுக்கு எங்களுக்கு சக்தி இருக்கு. தயவு செஞ்சு கோவப்படாம நீங்க அந்த பணத்தை வாங்கிக்கணும்.
என்ன அகல்யா அது? உங்களுக்காக நான் அந்த சின்ன ஹெல்ப்பை கூட பண்ணக்கூடாதா?
அவர் பேசுறதுல எந்த தப்பும் இல்லைன்னு எனக்கு தோணுது. அவரு சொல்லனாலும் நானே இதை சொல்லிருப்பேன். மாமா சொன்ன மாதிரி தயவு செஞ்சு அந்த பணத்தை வாங்கிக்குங்க.
அகல்யா, அப்போ நீங்க என்ன மூணாவது மனுஷனை தான் பாக்குறீங்க அப்படிதானே?
இல்ல, அப்படி இல்ல சித்தார்த். எனக்குன்னு சில பிரின்சிபல்ஸ் இருக்கு. அதுல இருந்து வெளியே வர என்னால முடியாது. ப்ளீஸ் என்ன தப்பா எடுத்துக்காதீங்க. என்னால இப்ப பணத்தை தான் திருப்பி தர முடியும்.
சாரி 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 Ahalya, உங்களுக்குன்னு சில பிரின்சிபல்ஸ் இருக்கிற மாதிரி என் கம்பெனிக்குன்னு சில ரூல்ஸ் இருக்கு. ஆஃபீஸ் ஹவர்ஸ்ல வேலை செய்யறவங்களுக்கு ஏதாச்சும் ஆச்சுன்னா அந்த செலவு ஃபுல்லாக கம்பெனி தான் ஏற்றுக்கும். அந்த அடிப்படையில் தான் நான் உங்களுக்கு இப்போ ஹெல்ப் பண்ணியிருக்கேன். இதை பத்தி இதுக்கு மேலே நம்ம பேச வேண்டாமே.
இல்ல Siddharth.
Ahalya, get well soon. Kay ம்.
Siddharth, thanks.
ரொம்ப நல்ல மனுஷனா இருக்காருமா இல்ல?
ம்.
ஹாய் ரம்யா.
ஹாய் மீரா, வாங்க வாங்க வாங்க, உட்காருங்க.
நீ போன்ல பேசினது கேட்டதும் உடனே உன்னை பார்க்கணும்னு தோணுச்சு, அதான் வந்துட்டேன். எப்படியோப்பா என் பிரார்த்தனை வீண் போகல. இப்படியே நீயும் சிவாவும் சண்டை போடாம சந்தோஷமா வாழணும்ன்றதுதான் என்னோட ஆசை.
இனிமே எங்க சந்தோஷத்துக்கு குறையே இருக்காது. உங்ககிட்ட கூட நான் சாரி கேட்கணும்னு நினைச்சேன்.
எங்கிட்டியா? எதுக்கு?
சிவாவோட ஆட் பிஸ்னஸ் எனக்கு பிடிக்காதனால தான் என்னமோ உங்க மேலேயும் ஆரம்பத்துல சின்னதா ஒரு கோவம் இருந்தது. அத கோவம்னு கூட சொல்ல முடியாது, சின்ன எரிச்சல்னு வச்சுக்கலாம். ஆனாலும் நீங்க என்கிட்டயும் எங்க அப்பா கிட்டயும் நடந்துக்கிற விதத்தை பார்த்து கொஞ்சம் கொஞ்சமா அந்த எரிச்சல் போயிடுச்சு. அப்பப்போ
அப்பப்போ அந்த பழைய எரிச்சல் வருமா?
அப்படிலாம் இல்ல. நீங்க அடிக்கடி என்கிட்ட வந்து சிவா கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு சொல்லும் போதெல்லாம், ச்சே இவ்ளோ நல்ல மனசோட சொல்றாங்களே, இவங்கள போய் நம்ம தப்பா நினைச்சிட்டோமேன்னு தோணும். ஆனா சாரி கேக்குறதுக்கு மட்டும் மனசு வரல.
இப்ப மட்டும் எப்படி வந்துச்சு?
ஆக்சுவலா என்னோட ஃப்ரெண்ட் எனக்கு அட்வைஸ் பண்ணா, அந்த அட்வைஸ்ல அவளுக்கு கிடைச்ச வாழ்க்கைய எப்படி சந்தோஷமா மாத்திக்கிட்டாங்கிற உண்மை இருந்தது. அவளால அப்படி பண்ணும்போது நான் ஏன் ஈகோ பார்த்துட்டு இருக்கேன்னு எனக்கு தோணுச்சு. அப்படி ஈகோ பார்த்துட்டு இருக்கிறதுனாலதான் என் வாழ்க்கை பிரச்சனை ஆயிட்டு இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டேன். அப்படி வாழ்க்கையை சிக்கலாக்குற அந்த ஈகோவை விட்டு தொலைச்சா என்னன்னு தோணுச்சு. உடனே எனக்குள்ள ஒரு சந்தோஷம் பரவ ஆரம்பிச்சிருச்சு. நினைச்சதுக்கே எப்படின்னா இதை நடைமுறைப்படுத்தினா எவ்வளவு சந்தோஷமா இருக்கலாம்னு தோணுச்சு. அதான் சிவா கிட்ட மனசு விட்டு பேசினேன். இப்போ உங்ககிட்ட மனசு விட்டு பேசிட்டு இருக்கேன்.
புத்தருக்கு போதி மரம், உனக்கு உன் ஃப்ரெண்டு. நீ இவ்ளோ பேசுறதுனால நான் கேக்குறேன், உனக்கு சிவாவோட ஆட் பிசினஸ் மேல அப்படியே நான் வெறுப்பு?
தெரியல, என்னமோ பிடிக்கல. ஆனா இப்போ நான் அப்படி இல்லையே. அவருக்கு பிடிச்ச எந்த விஷயமா இருந்தாலும் நான் விட்டு தர தயாரா இருக்கேன்.
எந்த விஷயமானாலுமா?